ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pavi vlog channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஹேர் சீரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க முடி சீரம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இப்படி தான் சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். அதோட சீரம் நம்ம எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறது அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருள் என்ன, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த சீரமும் நான் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன் ஹோம்மேடாக. பட் நான் வந்து இதுக்கு இவ்வளோ நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது என்னென்னா, கடையில் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி விற்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அது இப்போ இல்லை. சரி, எமர்ஜென்சிக்கு நம்மளே வீட்டில் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் செஞ்சுட்டு எனக்கு ரிசல்ட் கிடச்சதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வந்து வெறும் water எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா coconut oil, நான் வந்து இது தான் யூஸ் பண்ணுறேன், விவிடி கோல்டு தான். சின்ன வயசுலேருந்து நான் இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதையே நான் வந்து ஒரு 5 ட்ராப் இல்லை 4 ட்ராப் எடுத்துக்கேன். அதுக்கப்புறமா aloevera gel, வீட்டிலே இருக்குல்ல அந்த aloevera gel கிடையாது, அதை நம்ம வீட்டிலே வளர்த்து வச்சுருப்போம்ல அதெல்லாம் கிடையாது. அது கடையில் விற்கிறாங்க பாருங்கள், அது வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 1 வீக் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி விட்டுக்கணும். பீட் பண்ணும்போது அது க்ரீமி ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இப்போ ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறேன். vitamin E capsicum தான் ஒன்று எடுத்துருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி அதில் ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா வந்து பீட் பண்ணணும். திரும்பவும் அந்த பீட் பண்ணும்போது அந்த கேப்சிகம் வந்து அது உள்ளே ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும். இந்த vitamin E capsicum வந்து நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவேன், ஹேருக்கு அப்ளை பண்ணுவேன். இது வந்து அவ்வளோ பெனிஃபிட். இது வந்து அவ்வளோ நான் யூஸ் பண்ணுவேன். நான் இதை ஒரு வந்து அட்டை வாங்கி வச்சுக்குவேன். இதை மட்டும் நான் ஒரு 1 மந்த் நல்லா யூஸ் பண்ணிக்குவேன். நான் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி திரும்பவும் அந்த மாதிரி பீட் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இந்த க்ரீம் ஸ்ட்ரக்சரில் கிடச்சதுக்கப்புறமா இப்போது ரெடி, நம்ம ஹோம்மேட் சீரம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள், நல்லா ஸ்மூதியாக இருக்கும் ஹேருக்கு. இதை வந்து இப்போ நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தலை ஈரமாக இருக்கணும். அதை வந்து நம்ம தோட்டிடக்கூடாது. தலையை நம்ம டவல் கட்டுறோம்ல குளிச்சதுக்கப்புறமா, அதை வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. அதை வந்து கழட்டிட்டு அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துருக்காத நல்லா கையில் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து தலைக்கு வந்து அதை நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணுறதுனா அந்த சீப்பு போட்டு சீவுவோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம அந்த விரலால் உள்ளே கோதி விட்டு கோதி விட்டு நல்லா அப்ளை பண்ணோன்னா முடியில் மட்டும் அப்ளை ஆகும். இதை வந்து ஸ்கேல்பில் படாத மாதிரி தான் அப்ளை பண்ணுவேன். நம்மளுடைய முடியோட வேறு பகுதியில் அப்ளை பண்ண மாட்டேன். முடிக்கு மேலே இருந்து முடியோட நுனி வரைக்கும் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கணும். எடுத்து நம்ம எந்த அளவுக்கு ஆயில் வந்து ட்ராப் ட்ராப்பாக எடுத்து அப்ளை பண்ணுவோமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, பக்கத்தில் ஏதோ ஒர்க் நடந்துகிட்ருக்கு, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து இப்படி இப்படி எடுத்து இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி விட்டோன்னா நல்லா உள்ளே முடியிற மேலெல்லாம் நல்லா அப்ளை ஆகிடும். இப்போ வந்து பெரிய பல் சீப்பு இருக்குல்ல, அந்த பெரிய பல்லு சீப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பெரிய பல்லு சீப்பில் தான் எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு தலை வாடுறதா இருந்தாலும் சரி, சிக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பெரிய பல்லு சீப்பில் எடுத்திங்கன்னா சிக்கு இருந்துச்சுன்னா வந்து முடி கொட்டாது. அது அதனால ஈஸியாக இருக்கும். அது வந்து சிக்கு உடைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து இது பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணியும் எனக்கு வந்து ஹேர் வந்து கொட்டுது அப்படின்றப்போ முதல் விஷயம் நம்ம யூஸ் பண்ணுற சீப்பாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு. இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெரிய பல்லு சீப்பில் சிக்கு உடைங்க. தலை வாரும்போது ஃபஸ்ட்டு சிக்கு உடைச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன சீப்பில் வாருங்க. கண்டிப்பாக முடி கொட்டுறது உங்களுக்கு கம்மியாகும். இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நுனி பகுதியிலேருந்து நம்ம சிக்கு உடச்சிட்டு அப்புறம் தான் நம்ம மேல் பகுதிக்கு வந்து சீப்பை எடுத்துகிட்டு போனால் ஈஸியாக சிக்கெல்லாம் உடஞ்சிடும், முடியும் கொட்டாது. ஏன்னா நம்ம ஸ்பீடாக வந்து சிக்கு உடைக்கும் போது முடி வந்து அது வந்து பிடுங்கிட்டு வந்துடும், அது வந்து கஷ்டமாக இருக்கும். அது அப்போது அவ்வளோ முடி வந்துருச்சு நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு நிதானமாக சீக்கு உடைக்கணும். அப்படின்றப்போ பெரிய பல் சீப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வாரினாலும் அந்த பல்லு உள்ளே போயிட்டு அந்த முடியெல்லாம் வந்து சீக்கிரமாக சிக்கெல்லாம் வந்துடும். இவ்வளோதாங்க இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இது வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா தலைலாம் காய வச்சதுக்கப்புறமா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதுதான் என்னுடைய முடி நார்மலாகவே ஷைனிங் தான். பட் வந்து நான் ஹேர் கேர் ரொட்டீன் வந்து நிறைய பண்ணுறேன். இதை வந்து ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணல அப்படின்றப்போ என் முடி ட்ரையாக தான் இருக்கும். ட்ரையானா இந்த வறண்ட பூமி, வறண்ட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம அடிக்கடி வந்து நம்ம ஹேர்க்கு வந்து நம்ம நிறைய ரொட்டீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ரிசல்ட்ஸ் நல்லா கிடைக்கும். நம்ம ஹேரையும் பார்க்கறதுக்கு ஒரு 4 பேர் பார்த்தாச்சு அழகாக இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும். அது சொல்கிறதுனால நான் எவ்வளோ அதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து கேர் பண்ணிட்டு வரேன்றது எனக்கு தான் தெரியும். ஸோ இதே மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து இது வந்து இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் சில்கியாக கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் முடி வந்து ட்ரையாக இருக்கோ, இல்லைன்னா அது அடியில் அந்த நுனி பகுதியில் வெடிப்பு வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி சீரம் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் இதை முடியல அப்படின்றப்போ கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். அது வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும்தான் அப்ளை பண்ணணும், சும்மா சும்மா அப்ளை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு கடையில் வாங்கி சின்ன பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிச்சு அப்படின்றப்போ கண்டிப்பாக எப்போயாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம்மேடாக யூஸ் பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறது வந்து அதில் நிறைய கெமிக்கல் அப்ளை பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. பட் வீட்டிலே பண்ணுறதுன்றப்போ கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் வராது நம்மளுக்கு முடிக்கு.
எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் முடி. அதுவே கடையில் வாங்கினா நிறைய சேஞ்சஸ் வரும், முடி கொட்டும். அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் நம்ம வீட்டில் பண்ணதே பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு எந்த பயமும் இல்லைல்ல. இதுக்கப்புறம் நான் வந்து பின்னல் போட்டுக்கிறேன். பின்னல் போட்டுட்டு அதை வந்து லூஸாக அப்படி இப்படியே ஷேக் பண்ணுற பாருங்கள், அந்த பின்னல் தானாகவே கழண்டி வருது. ஸோ சீரமோட சீக்ரெட்டு இதுதாங்க. அந்த சாஃப்ட்டு ஷைனிங்கு சில்கியாக கிடைக்கும். அதனால தான் சீரம் யூஸ் பண்ணுறோம் நம்ம. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறத விட ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட் கிடச்சிச்சின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஹேர் கேர் ரொட்டீன் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட்டிவாக இருங்க.
இன்னும் இது போல் நிறைய ஹேர் கேர் டிப்ஸு வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, என்ன வேணும் அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோவாக ரெடி பண்ணி போடுறேன். ஓகேவா? பாய்.